தினந்தோறும் திருவருள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் விகடன் நேயர்கள் அனைவருக்கும் Sumathi Sri யின் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு ஆன்மீக தகவல்களை, செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தாயுமானவரின் பராபர கன்னியில் வரக்கூடிய ஒரு வரியையும் அதற்கு பொருத்தமான ஒரு புராண கதையையும் நாம் பார்க்கலாம். தாயுமான சுவாமிகளின் பராபர கன்னியை படித்துக் கொண்டிருந்தேன். அதிலே ஒரு வரி இப்படி வருகிறது. மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கி ஒரு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே. இந்த வரிகளை படிக்கிற போது மூர்த்தி தலம் தீர்த்தம் நமக்கு தெரியும். சில கோவில்களை மூர்த்தம் மட்டும் சிறப்புடையதாக இருக்கும், சில கோவில்கள்ல தீர்த்தம் மட்டும் சிறப்புடையதாக இருக்கும், சில கோவில்கள்ல அந்த தலம் சிறப்புடையதாக இருக்கும். ஆனால் மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றும் சிறப்பு பெற்ற கோவில்கள் என்பது நிறைய கோவில்கள் இருக்கின்றன. மூர்த்தி தலம் தீர்த்த முறையாய் தொடங்கி இந்த வரி நமக்கு புரியுது. ஒரு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே அப்படின்னா என்ன சொல்றார் தெரியுமா தாயுமானவர்? நம்ம எல்லாருக்கும் குருவருள் மிக மிக முக்கியம். குருவருளின் மூலமாகத்தான் திருவருளை நாம் பெற முடியும். கடவுளை நாம திட்டணும்னா அவர் மன்னிப்பார். ஆனா குருவை திட்டினோம் என்றால் கடவுளை மன்னிக்க மாட்டார். தாயுமானவர் இந்த வரியில சொல்றார், மூர்த்தி தலம் தீர்த்தம் இப்படி மூன்றும் சிறப்புடைய கோவில்களுக்கெல்லாம் போனால் அந்த இறைவன் ஒரு வார்த்தை சொல்ல உங்களுக்கு ஒரு குரு கிடைப்பார் என்கிறது பராபர கன்னி. அப்படி என்றால் கடவுளை கும்பிட்டால் தான் குருவே கிடைப்பாராம். எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் பாருங்கள். இந்த விஷயம் சரியா என்று நான் யோசித்து பார்க்கிறேன். கடவுளை நம்ம பார்த்துட்டோம், கடவுளை பார்த்த பிறகுதான் நமக்கு குரு கிடைப்பாரா என்று அந்த வரி எப்படி சரியாக இருக்கும் என்று நான் யோசித்துக் கொண்டே இருந்தேன். அதன் பிறகு அதற்கான விடை திருக்கச்சி நம்பிகளின் வாழ்க்கை வரலாற்றிலே எனக்கு கிடைத்தது நண்பர்களே. திருக்கச்சி நம்பி காஞ்சி வரதராஜ பெருமாள் கிட்ட பேசுவாராம். ரெண்டு பேரும் நண்பர்களா பேசிக்குவாங்க. வரதராஜ பெருமாளுக்கு ஆலவட்டம் வீசுகிற கைங்கரியத்தை செய்தவர் திருக்கச்சி நம்பி. ஆலவட்டம் என்றால் விசிறி, விசிறி வீசுவாராம் பெருமாளுக்கு.
அப்போது ஒருவன் திருக்கச்சி நம்பியை பார்த்து கேட்டிருக்கிறான், ஐயா நான் வைகுந்தம் போவேனா? நீங்க தான் பெருமாள் கிட்ட பேசுறீங்களே, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க, நான் வைகுந்தம் போவேனா? திருக்கச்சி நம்பி இதோ கேட்டு சொல்றேன், பெருமாள் என்னுடைய தோழன் தான், நான் கேட்ட உடனே சொல்லிடுவார். பெருமாள்கிட்ட போய் கேட்டார், பெருமாளே அவனுக்கு வைகுந்தம் கிடைக்குமா என்று கேட்கிறான், கிடைக்குமா? பெருமாள் சொன்னார், நிச்சயமா கிடைக்கும். ஓ, ரொம்ப நன்றி. அடுத்த கேள்வியை திருக்கச்சி நம்பி கேட்டார், சரி எனக்கு எப்போ வைகுந்தம் கிடைக்கும்? எனக்கு வைகுந்தம் கிடைக்குமான்னு அவர் கேட்கல, அவனுக்கு வைகுந்தம் கிடைக்குமா? ஆ கிடைக்கும். அப்ப எனக்கு எப்ப கிடைக்கும் இப்படிதான் கேட்டாரே தவிர எனக்கும் வைகுந்தம் கிடைக்குமா அப்படின்னு அவர் கேட்கல. ஏன்னா அவனுக்கே வைகுந்தம் கிடைக்கும் போது நான் கடவுள்கிட்ட தினமும் பேசுறேன், அவனுக்கு ஆலவட்டம் வீசுறேன், நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு தோழர்கள், எனக்கு வைகுந்தம் கொடுக்க மாட்டானா இந்த பெருமாள்னு அவர் நினைச்சிருக்கணும். அதனாலதான் எனக்கு வைகுந்தம் கிடைக்குமான்னு கேட்கல, எனக்கு எப்போ வைகுந்தம் கிடைக்கும்னு கேட்டார். பெருமாள் சொன்னார், உனக்கெல்லாம் வைகுந்தம் கிடைக்காது. திருக்கச்சி நம்பி பார்த்தார், எனக்கு வைகுந்தம் கிடைக்காதா? ஏன் சாமி, நான் உங்களுக்கு விசிறி வீசுறேன்ல. உடனே பெருமாள் சொன்னார், நீ வீசுனதுக்கும் நான் பேசுனதுக்கும் சரியா போச்சு போ. சாமியே பேசுறாருன்னா அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். நீ எனக்கு வீசுன, நான் உன்கிட்ட பேசினேன், வீசுனதுக்கும் பேசுனதுக்கும் சரியா போச்சு போ அப்படின்னார். திருக்கச்சி நம்பி சொன்னார், இல்ல இல்ல எனக்கு வைகுந்தம் வேணும், என்ன பண்றது? அப்போதுதான் பெருமாள் சொல்கிறார், நீ உனக்கென ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவிற்கு கைங்கரியம் செய்து வந்தால் உனக்கு வைகுந்தம் கிடைக்கும். பெருமாள் திருக்கச்சி நம்பியிடம் சொல்கிறார், உனக்கென ஒரு குருவை தேர்ந்தெடுத்து குருவிற்கு கைங்கரியம் செய்து வந்தால் வைகுந்தம் கிடைக்கும். என்ன தெரிகிறது நமக்கு? நேரடியாக கடவுளோடு பேசுபவர்களாக இருந்தாலும் கூட குரு என்கிற ஒருவர் இருந்தால்தான் நமக்கு வாழ்க்கையில் எல்லா உயர்வுகளும் கிடைக்கும். அது வைகுந்தமாக இருந்தாலும் கிடைக்கும். எவ்வளவு அழகாக தாயுமானவருடைய வரிக்கு இதற்கு என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் என்று நான் தேடிக்கொண்டே இருந்தபோது ஒரு பதில் கிடைத்திருக்கிறது பாருங்கள். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கி ஒரு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே. நீங்க கோவில் கோவிலா போனீங்கன்னா அந்த கடவுளுடைய அருளால் உங்களுக்கு ஒரு குரு கிடைக்கும் என்கிறார் தாயுமானவர். திருக்கச்சி நம்பிகள் அப்படித்தான் காஞ்சி வரதராஜ பெருமாளின் வார்த்தையை ஏற்று தன்னுடைய குருவாகிய ஆளவந்தாரின் சீடர் பெரிய நம்பியிடம் வந்து சேர்கிறார் என்கிறது கதை. நம்முடைய சமயம் என்பது குருவிற்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு குரு என்பவர் மிக மிக அவசியம்.
இந்த பதிவுகளில் தொடர்ந்து நாம குருவினுடைய மகிமைகளையும் நமக்கான குருவை நாம் எப்படி கண்டுபிடிப்பது என்பது பற்றியும் நாம் நிறைய பார்க்க இருக்கிறோம். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளை சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் Sumathi Sri.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.